لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. وقال نبينا صلى الله عليه وسلم عن ربيعة بن قبل كعب الأسلمي رضي الله تعالى عنه قال: كنت أبيت مع رسول الله صلى الله عليه وسلم فأتيته بوضوئه وحاجته فقال لي: سل، فقلت: أسألك مرافقتك في الجنة. قال: وغير ذلك؟ قلت: هو ذاك. قال: فأعني على نفسك بكثرة السجود. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين. الحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்தில் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பரக்கத்தான ரஜப மாதத்தை கடந்து அதே பரக்கத்தை கொண்டுள்ள ஷாபான மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக ரமலானை பரக்கத்துகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கக்கூடிய அந்த ரமலானை, நம்முடைய வாழ்வாதாரங்களை சிறப்பாக ஆக்கி வைக்கக்கூடிய அந்த ரமலானை நாம் அடைய போகின்றோம். ரஜப ஷஹருல்லாஹி வ ஷஅபான் ஷஹரி வ ரமலான் வ ஷஹரு உம்மதி என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஅபானுடைய மாதம் என்னுடைய மாதம், ரமலான் இருக்கின்றது என்னுடைய உம்மத்துடைய மாதம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபியாக கிடைத்தது, நம்முடைய தலைவராக கிடைத்தது நாம் செய்த மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தில் நாம் பிறந்ததின் காரணமாக, இந்த சமூகத்தில் நாம் இருப்பதின் காரணமாக அல்லாஹ் வேறு எந்த சமூகத்திற்கும் செய்யாத பேர் உபகாரங்களை, பெரும் அருட்கொடைகளை இந்த உம்மத்திற்கு மட்டும் செய்திருக்கின்றான் என்று சொன்னால் மிகையில்லை. அருமையானவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் பிறக்க வேண்டும் என்பதாக பல நபிமார்கள், பல உம்மத்தவர்கள் ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கெல்லாம் அந்த பாக்கியம் தராமல் நமக்கு தந்திருக்கின்றான் என்றால் நாம் எப்பேற்பட்ட பாக்கியசாலிகள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உத்தியோகத்தில், ஒரு வேலையில் நாம் அமர்வதற்கு ஆசை கொள்கின்றோம். எல்லோருக்கும் அமர்வதற்கு ஆசை இருக்கின்றது. ஆனால் ஒரு சில நபரை மட்டும் தேர்ந்தெடுக்கின்றார்கள் என்றால் அந்த வேலையுடைய நிலையை பொறுத்து, அந்த வேலையுடைய அந்தஸ்தை பொறுத்து அவருடைய கண்ணியம் உயர்த்தப்படுகின்றது. நம்முடைய நடைமுறையில் சொல்ல போனால் மக்காவிலே அல்லது மதினாவிலோ நம் நாமோ அல்லது நம்முடைய சந்ததி சார்ந்தவர்களோ நம்முடைய பிள்ளைகளோ தொலை வைக்கக்கூடிய இமாமாக இருந்தால் நாம் நம்மை எப்படி பெருமிதமாக நினைப்போமோ, எல்லோருக்கும் ஆசை இருக்கும், நான் தொலை வைக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் தொலை வைக்க வேண்டும், அல்லது என்னுடைய குடும்பத்திலாவது யாரேனும் தொலை வைக்க வேண்டும். பல மசீதுகள் இமாமாக இருந்தாலும் கூட மக்காவில் தொலை வைக்க வேண்டும் என்ற ஆசை, அல்லது ஹஜ் உம்ராக்கள் செய்ய வேண்டும் என்ற ஆசை, நான் செல்ல வேண்டும், என்னுடைய மனைவி செல்ல வேண்டும், பெற்றோர்கள் செல்ல வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஹஜ் உம்ராக்காக சென்றால் அது நமக்கு எவ்வளவு கண்ணியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதே பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டால் நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்முடைய சந்தோஷத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையான அதே போன்றுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் பிறப்பதற்காக வேண்டி எத்தனையோ நபிமார்கள், எத்தனையோ உம்மத்தவர்கள் வே அல்லாஹ்விடத்தில் வேண்டினார்கள், துவா கேட்டார்கள், ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த உம்மத்தில் பிறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றார். அருமையானவர்களே, இந்த உம்மத்தில் நாம் பிறந்தது பாக்கியம் என்றால் அந்த பாக்கியத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். நாம் ஆசைப்பட்ட இடத்தில் நமக்கு வேலை கிடைத்து விட்டது, பெரிய உத்தியோகம், முதலாளி கண்ணியமானவர் தன்னை கண்ணியமாக பார்த்துக் கொள்வார் என்று இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே நாம் நமக்கு கிடைத்த அந்த வேலையை, அந்த வாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் சரியான முறையில் அந்த வாய்ப்பை, அந்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் நிரந்தரமான வெற்றி, சந்தோஷம் அவருக்கு கிடைக்கும். அந்த வேலையில் அவர் நிலைத்திருப்பார். ஒரு கால் கிடைக்கப்பெற்ற பாக்கியத்தை துச்சமாக கருதி பொடும்போக்காக இருந்துவிட்டு நேரங்களை வீணாக கழித்துவிட்டு இதற்காக வேண்டி அங்கு வேலைக்கு அமர்த்தப்பட்டாரோ அந்த காரியத்தில் அவர் ஈடுபடாமல் வேறு காரியத்தில் ஈடுபட்டால் அந்த வேலையிலிருந்து அவர் நீக்கப்படுவார். சிரமமும் கை சேதமும் நஷ்டமும் தான் அவருக்கு ஏற்படும். அருமையானவர்களே, அதே போன்றுதான் உம்மத்தை முஹம்மதியா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் வந்திருக்கக்கூடிய நாம் நாம் நம்முடைய வாழ்க்கையை எதற்காக வேண்டி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம், எதற்காக வேண்டி அமைக்க வேண்டும்? ரமலான் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ரமலான் ஷஹரு உம்மதி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமலான் இருக்கின்றது என்ற உம்மத்துடைய ஒரு மாதம் என்பதாக. நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், ரமலான் வந்து விட்டால் நாம் நம்மை சரி செய்து கொள்ளலாம் என்பதாக. ரமலானை அடைந்து அந்த பிறையை பார்த்து விட்டால் வீணான காரியத்தில் ஈடுபடுவதை நாம் குறைத்துக் கொள்ளலாம், நன்மைகள் அதிகமாக செய்யலாம் என்பதாக, அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் என்பதாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இந்த எண்ணம் தவறான எண்ணம். ரமலானுக்கு முன்பதாக நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொண்டால் மட்டும்தான், நாம் நம்முடைய செயல்பாடுகளை, எண்ணங்களை சரி செய்து கொண்டால் மட்டும்தான், ரமலானை மகத்துவத்தை நாம் விளங்கிக் கொண்டால் மட்டும்தான் அந்த ரமலானை எனக்குரிய நமக்குரிய ஒரு மாதமாக நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அருமையானவர்களே, மார்க்கம் சொல்கின்றது, எதிலும் நீங்கள் ஆசை வைக்கக்கூடாது என்பதாக. அது இருக்கின்றது உலகத்துடைய காரியங்களில், உலகத்துடைய அந்தஸ்துகளில், உலகத்துடைய செல்வாக்குகளின் மீது நாம் பேராசை கொள்ளக்கூடாது என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. ஆனால் மார்க்கம் சார்ந்த விஷயங்களில் அதிகமான இபாதத் செய்வது, அதிகமான சதக்காக்கள் தருவது, ஏழை எளிய மக்களுக்கு அதிகமாக உதவுவது, தான தர்மங்கள் செய்வது, நன்மையான காரியங்கள் அதிகமாக ஈடுபடுவது, இது போன்ற விஷயங்களில் நீங்கள் பேராசை கொள்ளலாம் என்பதால் மார்க்கம் அனுமதிக்கின்றது. அது மட்டுமல்ல, எல்லாத்திற்கும் மேலாக சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற அந்த பேராசை எல்லோருடைய உள்ளத்திலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும், இருக்கத்தான் செய்கின்றது.
அருமையானவர்களே, சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை இஸ்லாமிற்கு மட்டுமல்ல, பிற கடவுள்களை கடவுளாக ஏற்றுக்கொண்ட எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கின்றது. நான் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைய வேண்டும் என்பதாக லேசாக கேள்விப்பட்டிருக்கலாம். சொர்க்கம் எப்படிப்பட்டது என்பதாக நாம் லேசாக கேள்விப்பட்டிருக்கலாம். நாம் கேட்டதை காட்டிலும் நம்முடைய சிந்தனை சிந்திக்கின்ற அந்த எல்லையை காட்டிலும் சொர்க்கம் இருக்கின்றது மிக உயர்ந்ததாக இருக்கின்றது. அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை எல்லோருடைய உள்ளத்திலும் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அந்த சொர்க்கத்தை நாம் அடைவதற்கு என்ன முயற்சி செய்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். அருமையானவர்களே, தீனுடைய காரியங்களில் நாம் ஆசை கொள்வதை காட்டிலும் அதற்காக வேண்டி உள்ள முயற்சிகளை காட்டிலும் துனியாவின் மீது, உலக ஆசையின் மீது நாம் அதிகமாக ஆசை கொள்கின்றோம். அந்த துனியாவை, அந்த உலகத்தை அடைவதற்காக வேண்டி நாம் பெரும் முயற்சிகள் எடுக்கின்றோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், ஒரு துறையில் நாம் துறை வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே துறையில் நாம் உயர்ந்து செல்வதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும்? ஹெல்ப்பராக இருக்கின்றோம், நாம் சீஃபாக ஆக வேண்டும். அதற்கு என்ன செய்வது? அதற்கு யாரை சந்திப்பது? அதற்குண்டான மேம்பாடுகள் என்ன? தன்னை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்வது? இது போன்ற காரியங்களில் நாம் உயர்ந்து செல்வதற்காக வேண்டி நம்முடைய அந்தஸ்துகளை, ஆஸ்திகளை நாம் உயர்த்துவதற்காக வேண்டி, அதிகமாக ஆக்குவதற்காக வேண்டி நம்மால் முடிந்த வரையிலும் எதுவெல்லாம் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் செய்ய முடியும், இன்னும் சொல்ல போனால் எல்லாம் நம்மை பாதுகாக்க வேண்டும். எந்த குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்தி நாம் உலகத்தை அடைவதற்கான முயற்சி செய்கின்றோம். நான் ஆசைப்பட்ட அந்த எல்லையை நான் எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி உலகத்துடைய ஆசையின் மீது நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். குல்லமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். எல்லா வஸ்துக்களும் உலகத்தில் நாம் எதையெல்லாம் பார்க்கின்றோமோ, எதையெல்லாம் சம்பாதிக்கின்றோமோ, எதையெல்லாம் சேகரிக்கின்றோமோ எல்லாம் ஒரு நாள் அழிந்துவிடும். ஒன்று நாம் அதை விட்டு பிரிந்து செல்வோம், அல்லது அது நம்மை விட்டு பிரிந்து சென்றுவிடும். சொத்து செல்வங்களை, ஆஸ்தி அந்தஸ்துகளை சேர்த்து வைக்கின்றோம். அருமையானவர்களே, நம்முடைய ஆசை, பேராசை உலகத்துடைய செல்வங்களை சேர்க்கிறது மீது பாங்கு சொல்லப்படுகின்றது. விவாதத்துடைய ஆசை நமக்கு வருவது கிடையாது. அந்த நேரத்தில் நாம் சம்பாதித்தால் கூடுதலாக ஒரு நூறு ரூபாயோ அல்லது இருநூறு ரூபாய் சம்பாதித்து விடலாமே என்ற ஒரு ஆசை, எப்படியாவது நான் வீடு கட்டிவிட வேண்டும் என்ற ஆசை, எப்படியாவது எனக்காக வேண்டிய ஒரு சொந்த நிலத்தை வாங்க வேண்டும் என்ற ஆசை, அல்லது ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும் என்ற ஆசை. ஒரு வாகனம் இருந்தால் அதற்கு மேலாக என்ன வாங்க முடியும்? தனக்கு தேவை இருக்கின்றதா இல்லையா என்பதை கூட சிந்திப்பது கிடையாது. ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் உலகத்துடைய அந்தஸ்துகளில் நான் உயர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்ற ஆசை எல்லோருடைய உள்ளத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அருமையானவர்களே, ஆனால் மார்க்கம் சொல்கின்றது, இந்த ஆசைகள் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அல்லாஹ் அஹீனி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி மின் சுமரத்தின் மசாக்கீன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ இது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய அதிபதி, அரசர், அரபு தேசத்துடைய அரசர். அல்லாஹ்விடத்தில் எது கேட்டாலும் சரி கொடுத்து விடுவார் அல்லாஹ். ஒரு சமயம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கின்றார்கள். ஆயிஷாவை சந்திப்பதற்காக வேண்டி ஒரு பெண்மணி வருகின்றார். நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு மிகப்பெரிய வீடு அல்ல. அந்த பேரித்த மரத்தினால் கட்டப்பட்ட சிறிய கூடாரமாக இருந்தது. உள்ளே நுழைகின்றார், ஒரு விரிப்பை பார்க்கின்றார். இது யாருடைய விரிப்பு என்பதாக அந்த பெண்மணி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கின்றார். ஆயிஷா அவர்கள் சொல்கின்றார், இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிப்பாக இருக்கின்றது என்றால் சொல்கின்றார்கள். பார்த்துவிட்டு அந்த பெண் கண் கலங்கி வீட்டுக்கு செல்கின்றார்கள். சென்று சில நாட்களுக்கு பின்பு உயர்தரமான ஒரு விரிப்பை தன்னுடைய கையால் தயார் செய்து விரிப்பை கொண்டு வந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் அன்பளிப்புகள் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அன்பளிப்புகளை விரும்பக்கூடியவர்கள், அன்பளிப்புகள் கொடுப்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊக்குவித்தவர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நினைக்கின்றார்கள், இது அன்பளிப்பு தானே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்புகளை கொடுத்தால் அதை வாங்கிக் கொள்வார்கள் என்பதாக எண்ணிக்கொண்டு அந்த அன்பளிப்பை வாங்கிக் கொண்டார்கள், அந்த பொருளை வாங்கிக் கொண்டார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருகின்றார்கள். வந்து பார்த்தால் தன்னுடைய இடத்தில் புதிய விரிப்பு ஒன்று விரிக்கப்பட்டிருக்கின்றது. கேட்கின்றார்கள், என்ன என்பதாக கேட்கின்றார்கள். நடந்த விஷயத்தை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அதை திருப்பி கொடுத்து விடு ஆயிஷா என்பதாக சொல்கின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், இது அன்பளிப்பாச்சு என்பதாக சொல்கின்றார்கள். அந்த பெண்மணி தங்களுக்காக வேண்டி கொடுத்தார்கள் என்பதால் சதக்கா இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, ஏனைய நபிமார்கள் சதக்காக்களை விரும்ப மாட்டார்கள், அவர்கள் வாங்குவது கூடாது என்பதாக. யா ரசூலுல்லாஹ், இது அன்பளிப்பு என்பதாக சொல்கின்றார்கள். மீண்டும் சொல்கின்றார், ஆயிஷா, இதை கொடுத்துவிடு என்பதாக சொல்கின்றார்கள். தன்னுடைய கணவன் மீது இருந்த பாசத்தின் காரணமாக தன்னுடைய கணவன் சிரமப்படுகின்றார் படுக்கையில், இந்த விரிப்பில் அவர் படுத்தால் நிம்மதியாக உறங்குவார் என்பதாக. எல்லோ மலை எல்லார் மலைக்கும் கூடிய ஆசைதான்.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்ட ஆசையின் காரணமாக மூன்றாவது முறை சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இதை நாம் வைத்துக் கொள்ளலாம் என்பதாக. கடினமான வார்த்தையை கொண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து விடு என்பதாக கண்டிக்கின்றார்கள். அருமையாக சொல்கின்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது அன்பளிப்பு என்றால் நான் கண்டிப்பாக ஏற்றிருப்பேன், அனுதாபத்தின் முறையின் மூலமாக வந்தது என்பதனால் ஏற்க மாட்டேன் என்பதாக சொல்கின்றார்கள். எனக்கு என்னுடைய இறைவன் இருக்கின்றான், இந்த அனு அனுதாபங்கள் தேவையில்லை. நான் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் உஹது மலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மட்டுமல்ல மக்காவில் உள்ள எல்லா மலைகளையும் எனக்கு தங்கமாக அல்லாஹ் மாற்றி தந்து விடுவான். அப்பேற்பட்ட நபியாக இருக்கின்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், ஏழ்மையாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் அதிதான் துஆ செய்திருக்கின்றார், அல்லாஹ் அஹீனி மிஸ்கீனா, யா அல்லாஹ் என்னை நீ ஏழ்மையாக வாழ வைப்பாயாக. உலகத்துடைய ஆசை குறைவும் இல்லை, சிறிது அளவு கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் உலகத்தை சம்பாதிக்க வேண்டும், உலகத்தை ஈட்ட வேண்டும், சொத்து செல்வங்களை சேர்க்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி என்னென்ன விஷயங்களை சேர்க்க வேண்டும் என்ற ஆசை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் அணு அளவு கூட இருந்தது கிடையாது. அல்லாஹ் அஹீனி மிஸ்கீனா, யா அல்லாஹ் என்னை நீ ஏழையாக வாழ வைப்பாயா. வமிதினி மிஸ்கீனா வஹீனி மிஸ்கீனா வமிதினி மிஸ்கீனா, என்னை மிஸ்கீனாக ஏழையாக யா அல்லாஹ் நீ மன்னிக்க செய்வாயா. வஹ்ஷுர்னி மின் சுமரத்தில் மசாகி, நாளை மறுமையிலே நீ என்னை எழுப்பக்கூடிய தருணத்திலே ஏழையுடைய கூட்டத்தில் யா அல்லாஹ் நீ என்னை எழுப்பு என்பதாக சொல்கின்றார்கள். நபி கேட்டிருந்தால் அல்லாஹ் முழு உலகத்தையும் வசப்படுத்தி கொடுத்திருப்பான், எல்லா மலைகளையும் அல்லாஹ் தங்கமாக மாற்றி கொடுத்திருப்பான், அல்லாஹ் துவாவை கபூல் செய்வான். நபி கேட்டால் எதையும் கொடுக்காமல் அல்லாஹ் இருந்தது கிடையாது. அருமையானவர்களே, ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை கேட்கவில்லை, நாளை மறுமையை கேட்கின்றார் அல்லாஹ்விடத்திலே. சஹாபாக்களையும் அதே போன்று பக்குவப்படுத்துகின்றார்கள். சஹாபாக்களுக்கு உலகத்துடைய ஆசைகள் எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ, உலகத்தின் மீது உள்ள பேராசைகள், சிறிய எண்ணங்கள் உலகத்தின் பக்கம் எப்பொழுதெல்லாம் திரும்புகின்றதோ அப்பொழுதெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மார்க்கத்தின் பக்கமாக, மறுமையின் பக்கமாக, சொர்க்கத்தினுடைய பக்கமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு திருப்புவார்கள். நீங்கள் சொர்க்கத்தை ஆசை கொள்ளுங்கள் என்பார். ஒரு சஹாபி ரபியாத் இப்னு காபு என்று சொல்லப்படுகின்ற சஹாபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்யக்கூடிய நபராக இருந்தார்கள். பல நபர்கள், பல சஹாபாக்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்யக்கூடிய சஹாபாக்கள் இருந்தார்கள், ஹாதிம்களாக. அருமையானவர்களே, இந்த ரபியா பார்க்கின்றார், நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகலுடைய வாழ்க்கையை பார்க்கின்றார், இரவு நேரத்தில் வாழ்க்கையை பார்க்கின்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகலில் எப்படி அமல் செய்கின்றார்களோ அதே போன்றுதான் இரவு நேரத்திலும் அமல் செய்கின்றார்கள்.
மற்ற சஹாபாக்கள் எல்லாம் பகலில் அமல் செய்வார்கள், இரவில் உறங்கிடுவார்கள், ஓய்வெடுப்பார்கள். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் பகலில் என்ன அமல்கள் செய்கின்றார்களோ அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ அதே போன்றுதான் இரவுடைய வாழ்க்கையும் இருந்தது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான். ஒரு தடவை கேட்கப்படுகின்றது, யா ரசூலுல்லாஹ், கால்கள் வீங்கும் அளவிற்கு ஏன் நீங்கள் தொழ வேண்டும், இந்த சிரமத்தை நீங்கள் ஏன் எடுக்க வேண்டும் என்பதாக கேட்கப்படுகின்றது. அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா சொல்கின்றார்கள், நான் நன்றியுடைய அடியானாக அல்லாஹ் இருக்கக்கூடாதா? அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டானே, எனக்கு பேருபகாரம் செய்கின்றானே, அப்பேற்பட்ட அல்லாஹ்விற்கு நான் நன்றியுடைய அடியானாக இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அருமையானே, இந்த சஹாபி பார்க்கின்றார், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகலில் அமல் செய்யக்கூடிய தருணத்திலே பல சஹாபாக்கள் உதவி செய்கின்றார்கள். ஆனால் இரவு நேரத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு யாரும் இல்லை. அப்படி என்றால் நாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இரவு நேரத்தில் நாம் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹித்மத் செய்வதற்காக வேண்டி ரபியா முடிவு செய்கின்றார். பல நாட்கள் பல மாதங்கள் இப்படி செல்கின்றது. ரபியாவுடைய அந்த ஹித்மாத்துகளை, அந்த பணிவிடையை பார்த்த அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கேட்கின்றார்கள், ரபியா உனக்கு என்ன வேண்டும் கேள் என்பதாக கேட்கின்றார்கள். அருமையானே, எப்பேற்பட்ட நபி, இவரிடத்தில் இவர் கேட்டால் கண்டிப்பாக எது கேட்டாலும் கிடைக்கும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், முன்வந்து கேட்கின்றார்கள், ரபியா உனக்கு என்ன வேண்டும் என்பதாக நீ சொல், நான் தருகின்றேன் என்பதாக. இவர் எதை கேட்டிருந்தாலும் சரி, சொத்து செல்வங்களை கேட்டிருந்தாலும் சரி, உலகத்துடைய ஆதாயங்கள் எதை கேட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய கேட்டு வாங்கி தருவார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த ரபியா இருக்கின்றாரே யோசிக்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு ஒரு நாள் அவகாசம் தாருங்கள், இந்த கேள்விக்குண்டான பதிலை நான் நாளை சொல்கின்றேன், எனக்கு என்ன தேவை என்பதாக நான் நாளை சொல்கின்றேன் என்பதாக ரபியா ஒரு நாள் அவகாசம் கேட்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிவிடுகின்றார்கள். மறுநாள் இரவு அதே போன்று பணிவிடைக்காக வேண்டி வருகின்றார் ரபியா. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று கேட்ட அதே கேள்வியை இப்போது கேட்கின்றார்கள். நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய சிந்தனை ஒருவருக்கு சக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாகவோ சதக்காக்கள் கொடுக்க வேண்டும் என்பதாக நாம் நினைத்தால் உடனே கொடுக்கவில்லை என்றால் மறு நிமிடமே நம்முடைய உள்ளம் மாறிவிடும். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ரபியா நேற்று கேட்டதுக்கு பதில் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்பதாக கேட்கின்றார்கள். ரபியா சொல்கின்றார், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா யா ரசூலுல்லாஹ். சரியான கேள்வி. அவர் கேட்ட அந்த வார்த்தை இருக்கின்றது உகந்த வார்த்தையாக கேட்கின்றார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ரபியாவே இதை நீனாக கேட்கின்றாயா அல்லது யாரேனும் சொல்லி தந்தாயா என்று கேட்கின்றார்கள்.
ஏன் இப்படி கேட்கின்றார் என்றால், அவர் கேட்ட வார்த்தை இருக்கின்றது பலமான வார்த்தை. யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்திலே உங்களோடு இருக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்திலே உங்களோடு இருக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ். சொர்க்கத்துடைய அந்தஸ்துகள் எத்தனையோ படித்தரங்கள் இருக்கின்றது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தில் உச்சகட்டத்தில் இருப்பார்கள். அருமையானவர்களே, இவர் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், உலகத்தில் நாங்கள் உங்களுடன் இருப்பதை போன்று நாளை மறுமையிலே நான் உங்களுடன் இருக்க வேண்டும் என்றாக கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, சஜிதாக்களை அதிகமாக செய்து, அதாவது தொழுது எனக்கு நீ அந்த விஷயத்தை உதவி செய்ய என்றார் சொல்கின்றார்கள். தொழுகையின் மூலமாக நீ சொர்க்கத்தை அடைய முடியும் என்றார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, நம்முடைய இபாதத்துகள் ரமலானை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதிலிருந்து நாம் சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டி, குறிப்பாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் அடைவதற்காக வேண்டி, மார்க்க சார்ந்த விஷயங்களில், மறுமை சார்ந்த விஷயங்களில் அல்லாஹ் எதை நமக்கு கட்டளையாக இட்டிருக்கின்றானோ, நாம் எப்படி வாழ வேண்டுமோ என்பதை அறிந்து அது விஷயங்களில் நாம் அதிகமாக ஆர்வம் கொண்டவர்களாக, பேராவல் கொண்டவர்களாக நாம் அமல் செய்வதற்காக தயார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ரமலானை அடைவதற்கு முன்பதாக நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொண்டால் ரமலானிலே நாம் அமல் செய்வதற்கு அனைத்தும் லேசாக இருக்கும். அதனாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமலானிலே முழுமையாக அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமலானில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.